सत्यानन्दचिन्तत्येकपक्षे सर्वाध्यक्षे भक्तिरक्षादिदक्षे श्रीगोविन्दे विश्वसर्गादिकन्दे पूर्णानन्दे नित्यमास्तां मतिर्मे। अज्ञानीरतिरुपैधिया विशेषं भक्तिपरावचति परिपोषमुच्चैः तत्त्वं परं स्फुरद्दुर्गमम् अपजस्रं सत्पुण्यप्रचुरितं प्रणमामि गीतम्। गौरांसुतः प्रमोदि स्वाभिक्रियागोस्तमो निहन्त श्रीकृष्णचैतन्यसुधानिधर्मे मनोतिष्ठन् स्वर्धिं करोतु। प्राचीनवाचः सुविचार्य सोऽहम् अद्योऽपि गीतामतले सलिप्सुः यतः प्रभोरे मदेत तत्र सन्तक्षमत्वं शरणागतस्य। स्वधर्मज्ञानवैराग्यसाध्य भक्त्यवगोचरः नारायण परब्रह्म गीताशास्त्रे समीरितः। प्रधानपुरुषव्यक्त सर्वेश्वर विशेषणं कर्मादिभक्तिरित्यादिर् पूर्वशेषोऽन्तिमोदितः। ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பகவத்கீதையினுடைய பதினான்காம் அத்தியாயத்துல இருக்கோம். ஸோ பதினான்காம் அத்தியாயத்துல நேற்று நம்ம ஐந்தாவது ஸ்லோகத்தை பார்த்தோம்னு நினைக்கிறேன். நம்ம ஐந்தாம் ஸ்லோகம் பார்க்கல, அஹ் நான்காம் ஸ்லோகம் பார்க்கல, ஐந்தாம் ஸ்லோகத்துக்கு போயிட்டோம். ஸோ இன்னைக்கு நம்ம நான்காம் ஸ்லோகத்தையும் பார்த்துட்டு ஐந்தும் பார்க்கலாம். சர்வயோனிஷு கௌந்தேய மூர்த்தய சம்பவந்தி யாஹ தாசாம் பிரம்ம மகத்யோனிர் அஹம் பீஜ பிரதப்பிதாஹ. O son of Kunti, Prakriti is the mother and I am the father of all forms that arise within all wombs in the world. Commentary. O son of Kunti, of all the bodies that appear within the wombs of the creatures, from the devatas to non-living beings, the Pradhana is the cause of their appearance. It is the mother. I, the Supreme Lord, am the father who gives the jivas. I supply the heap of small consciousness particles according to their karmas. Hmm. இந்த ஸ்லோகத்துல கிருஷ்ணர் எப்படி பேசுறார் அப்படின்னா, அகம் பீஜ பிரதப்பிதா அப்படின்னு சொல்லி சொல்றார். நான் தான் இந்த உலகத்துல எல்லா உயிர்வாளிகளுக்கும் விதை அளிக்கும் தந்தை அப்படின்னு சொல்லி சொல்றார். இந்த ஒரு விஷயமானது நமக்கு சிவபெருமானை ஞாபகப்படுத்துது.
ஏன்னா பிரம்ம சம்ஹிதை அப்படின்ற ஒரு சாஸ்திரத்துல பகவானை விளக்கும் பொழுது சிவபெருமானுக்கும் கிருஷ்ணருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்கும் பொழுது இந்த விளக்கம் சொல்றாங்க. என்ன விளக்கம் சொல்றாங்க அப்படின்னா, ஒரு பாலானது தூய்மையாக இருக்குது. அந்த பாலானது எப்ப ஒரு புளிப்பான விஷயத்தோட தொடர்புக்கு வருதோ அப்ப என்ன ஆகுது அப்படின்னா அது தயிரா மாறி போயிடுது, திரிஞ்ச நிலையா மாறி போயிடுது. பாலுக்கும் தயிருக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. ஆனா பாலுடைய திரிந்த நிலை தான் நம்ம என்ன சொல்றோம், தயிர் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஒரு புளிப்பினுடைய ஒரு புளிப்பான ஒரு பொருளுடைய தொடர்புக்கு வந்ததுனால. அது போல கிருஷ்ணர் எப்போ இந்த உலகத்தை படைக்கணும் அப்படின்ற முடிவுக்கு வராரோ, இல்ல இந்த உலகத்தோடைய தொடர்புக்கு ஆஹ் இந்த பிரகிருதியை வந்து படைக்க ஆரம்பிக்கிறாரோ, அப்ப என்ன பண்றாரு அப்படின்னா அவரு சதாசிவ ரூபம் எடுத்துக்கிறார். சதா சதாசிவ ரூபம் அப்படிங்கிறதும் கிருஷ்ணருடைய ரூபம் தான். ஆனா அந்த கிருஷ்ணருடைய ரூபமே இந்த பௌதீக உலகத்துல பௌதீக உலகத்தை ஆஹ் பராசக்தியோட இல்ல பிரகிருதியோட சேர்ந்து இந்த உலகத்தை பாதுகாக்கக்கூடிய ரூபமா இருக்கு. ஸோ அங் இங்க இந்த ஸ்லோகத்துல கிருஷ்ணர் சிவபெருமான சிவபெருமானா இருந்து பேசுறார். நான் சொல்றார், பிரகிருதி தான் இந்த உலகத்துல எல்லாருக்கும் தாய், நான் தான் அனைவருக்கும் விதையளிக்கும் தந்தைன்னு சொல்லி சொல்றார். அதனால இந்த உலகத்துல ஆஹ் எல்லாருக்கும் தாய் தந்தை அப்படிங்கிறது அவர் தான். காளிதாசன் கூட தன்னுடைய கவிதை எழுத ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, எல்லாருக்கும் தாய் தந்தை அப்படின்றது சிவபெருமானும் பார்வதியும் தான். பார்வதி பரமேஸ்வரோ அப்படின்னு சொல்லிட்டு ஜெகத பிதரோ வந்து பார்வதி பரமேஸ்வரோ அப்படின்னு சொல்லிட்டு தான் தன்னுடைய கிரந்தத்தை எழுத ஆரம்பிப்பார். அந்த விஷயம் நம்ம பகவத்கீதையில பார்க்க முடியும். ஆனா சிவபெருமான் யாரு அப்படின்னா கிருஷ்ணருடைய இன்னொரு இன்னொரு விதமான ரூபம் தான். அதுவே பிரகிருதியோட தொடர்புடைய ரூபம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதனால நம்ம வந்து ரெண்டு பேரையும் பேதம் பார்க்கறது கிடையாது. அதே சமயத்துல பேதம் இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். சரி, போன நேற்று நம்ம ஐந்தாம் ஸ்லோகத்தை பார்த்திருந்தோம். ஐந்தாம் ஸ்லோகம் அப்படிங்கிறது கிருஷ்ணன் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த சத்துவகுணம்னா என்ன, ரஜோகுணம்னா என்ன, தமோ குணம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன டெஃபினேஷன் மாதிரி கொடுத்திருந்தாரு. இப்ப நம்ம ஒவ்வொரு விஷயமா பார்க்க போறோம். இன்னைக்கு நான் பார்க்க வேண்டியது ஆறாவது ஸ்லோகம், பதினான்காம் அத்தியாயத்தில் ஆறாவது ஸ்லோகம். தத்ர சத்வம் நிர்மலத்வாத் பிரகாசகம் அநாமயம் சுகசங்கேன பத்னாதி ஞானசங்கேன சானகः. Translation and commentary by Srila Baladev Vidyabhushan. அப்புறம் நம்ம பிரபுபாதருடைய கமெண்ட்ரி படிக்கலாம்.
The mode of sattva produces happiness and knowledge because of its purity. It binds the jiva with false conceptions of happiness and knowledge, O sinless one. Commentary. The Lord describes in three verses the characteristics of three modes and the different ways of binding the jiva. Of the three, sattva, tatra, sattva produces knowledge, prakashakam, and happiness. What is contrary to suffering? Anamayam literally means healthy. Arising from the purity of sattva. Since it is said here that sattva produces illumination and happiness, sattva, which is conjoined sangena with its effort, with its effects of knowledge and happiness, binds the jiva with the conception that he is happy and knowledgeable. It should be understood that knowledge means knowledge of the real nature of the material object. A person in sattva understands that material objects are temporary and to have inherent properties of enjoyment. And happiness means tranquility, uh, tranquility of senses and body. In association with those qualities of knowledge and happiness, engagement in actions for attaining that happiness and knowledge produces future bodies which are a means to experience that result. Since one will repeatedly take association with those qualities, one will not get liberation through sattva. Hmm. சரி, இதற்கு ஸ்ரீல பிரபுபாதர் என்ன பொருளுரை கொடுத்திருக்கார் அப்படின்றத படிச்சிடலாம். அதுக்கப்புறம் விளக்கத்தை பார்க்கலாம். பதினான்காம் அத்தியாயத்தில் ஆறாம் ஸ்லோகம் படிக்க இருக்கிறோம். பாவமற்றவனே, மற்றவற்றை விட தூய்மையானதான சத்வகுணம் பிரகாசப்படுத்துவதாகவும் எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் விடுபடுத்துவதாகவும் அமைகின்றது. இந்த குணத்தில் நிலை பெற்றிருப்பவர்கள் இன்பத்தின் தொடர்பினாலும் ஞானத்தின் தொடர்பினாலும் பந்தப்படுகின்றனர். பொருளுரை. ஜட இயற்கையினால் கட்டுப்படுத்தப்படும் உயிர்வாளிகளில் பல்வேறு வகையுண்டு. ஒருவன் மகிழ்ச்சியாகவும் அடுத்தவன் மிகவும் சுறுசுறுப்பாகவும் மற்றவன் உதவியற்றவனாகவும் உள்ளான். மனோநிலையின் இத்தகு பல்வேறு தோற்றங்கள் இயற்கையினால் உயிர்வாளிகள் கட்டி கட்டுண்டிருப்பதை காரணமாக அமைகிறது. அவர்கள் வெவ்வேறு விதத்தில் கட்டுண்டிருப்பது எவ்வாறு என்பது பகவத்கீதையின் இப்பகுதி விளக்கப்பட்டுள்ளது. முதலில் சத்துவகுணத்தை பற்றி எடுத்துரைக்கப்படுகிறது. இந்த ஜட உலகில் சத்துவகுணத்தை வளர்ப்பவன் பலன் வளர் வளர்ப்பதின் பலன் என்னவென்றால், மற்ற குணங்களால் குணங்களினால் ஆஹ் கட்டுண்டிருப்பவர்களை காட்டிலும் ஒருவன் அறிவுடையவனாக ஆகின்றான். சத்துவகுணத்தில் உள்ள மனிதன் ஜட துன்பங்களால் அவ்வளவாக பாதிக்கப்படுவதில்லை. மேலும் ஜட அறிவில் தான் உயர்ந்த நிலையில் இருப்பதாக அவன் உணர்கின்றான். சத்துவகுணத்தில் நிலை பெற்றிருக்க வேண்டிய பிராமணன் இதற்கு பிரதிநிதியாக உள்ளான். சத்வகுணத்தில் இருப்பவன் ஏறக்குறைய தனது பாவ விளைவிலிருந்து விடுபட்டுள்ளான் என்று என்ற எண்ணம் அவனுக்கு ஒரு இன்பத்தை அளிக்கின்றது. உண்மையில் சத்வகுணம் என்றால் பெரும் அறிவு என்றும் பெரும் இன்பம் என்றும் வேத இலக்கியங்களில் கூறப்பட்டுள்ளது. இங்குள்ள சிக்கல் என்னவெனில், ஓர் உயிர்வாழி சத்வகுணத்தில் நிலை பெறும் போது அவன் மற்றவர்களை விட அறிவில் முன்னேறியவனாகவும் சிறந்தவனாகவும் தன்னை கருதும் நிலைக்கு வருகின்றான். இவ்வாறு அவன் கட்டுண்டவனாகி விடுகின்றான். விஞ்ஞானிகளும் தத்துவவாதிகளும் இதற்கு சிறந்த உதாரணங்கள். ஒவ்வொருவரும் தங்களது அறிவினால் பெருமை கொண்டுள்ளனர். மேலும் பொதுவாக அவர்கள் தங்களது வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்வதால் ஒரு ஒரு வகையான பௌதீக சுகத்தை உணர்கின்றனர். கட்டுண்ட வாழ்வில் உணரப்படும் இந்த முன்னேற்றிய முன்னேறிய சுகம் அவர்களை ஜட இயற்கையின் சத்துவகுணத்தினால் பந்தப்படுத்துகிறது. இதனால் சத்துவகுணத்தில் செயலாற்றுவதில் அவர்கள் மிகவும் கவரப்படுகின்றனர். அவ்வழியில் செயலாற்றுவதற்கு அவர்களுக்கு கவர்ச்சி இருக்கும் வரை அவர்கள் இயற்கையின் குணங்களில் ஏதேனும் ஒரு உடலை எடுத்தாக வேண்டும். இவ்வாறாக ஆன்மீக உலகிற்கு மாற்றப்படுவதற்கோ முக்தி பெறுவதற்கோ வாய்ப்பில்லாமல் ஆகிவிடுகின்றன. தத்துவவாதியாக, விஞ்ஞானியாக அல்லது கவிஞனாக தொடர்ந்து பிறவி எடுக்கும் அவன் பிறப்பு இறப்பு எனும் அதே அசௌகரியத்தில் மீண்டும் மீண்டும் பிணைக்கப்படுகின்றான். ஆனால் ஜடசக்தியின் மயக்கத்தினால் தகு வாழ்வு இன்பமயமானது என்று அவன் எண்ணுகின்றான். ஹம் ஹரே கிருஷ்ணா. சாஸ்திரங்கள் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, ஆஹ் இங்க திருமோகூர் அப்படின்னு ஒரு கோயில் இருக்கு மதுரையில. ஒரு பெருமாள் கோயில் இருக்கு திருமோகூர் அப்படின்னு சொல்லிட்டு. வழித்துணை பெருமாள் அப்படின்னு அவருக்கு பேரு. ஆஹ் வழித்துணை பெருமாள் அப்படின்னா பகவான் என்ன பண்றார் அப்படின்னா, ஒரு ஜீவாத்மா இங்கிருந்து மோட்சம் பெறும் பொழுது அவன் கூடயே போறாராம். அவனுக்கு தீபம் ஏற்றிக்கிட்டு அவனை கூட கொண்டு போய் மோட்சம் மோட்சலோகம் கொண்டு போற வரைக்கும் பகவான் பக்கத்திலேயே போறாராம். ஏன் பகவான் நம்ம பக்கத்திலேயே போகணும், ஏன் தீபம் எடுத்துக்கிட்டு நம்ம கூடயே வரணும் அப்படின்னா, அதற்கு ஒரு ஆச்சாரியர் சொல்றாரு, ஒரு பக்தன் மோட்சம் போகும் பொழுது இந்த மேல் உலகத்தை எல்லாம் பார்த்துக்கிட்டே போவானாம். அப்படி பார்த்துக்கிட்டே போகும் பொழுது ஏதாவது ஒரு இடத்துல இந்த உலகம் நல்லா இருக்கே அப்படின்னு நினைச்சான்னா அந்த உலகத்திலேயே அவன் பிறவி எடுக்க வேண்டியது இருக்கும், மோட்சம் போக முடியாது. அவன் ஒருவேளை இந்திரலோகத்தை பார்த்து நல்லா இருக்குன்னு நினைச்சாலோ, இல்ல தபோலோகத்தை பார்த்து இது நல்லா இருக்குன்னு நினைச்சாலோ, இல்ல சத்தியலோகத்தை பார்த்து ஏமாந்து இதுவே நல்லா இருக்குன்னு நினைச்சாலோ, இல்ல அதுக்கு மேல இருக்கக்கூடிய சதா தேவி தேவி தாமம், அதுக்கு மேல இருக்கக்கூடிய சதாசிவ லோகம், இப்படி எதிலாவது ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிட்டாலும், அதுக்கு மேல இருக்கக்கூடிய பிரம்ம ஆஹ் பிரம்மானந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரம்ம தேஜஸ் அங்க பார்த்து அதை ஆச்சரியப்பட்டு அது நல்லா இருக்குன்னு நினைச்சாலோ அங்க அவன் பிறவி எடுக்க வேண்டியது இருக்கும். அதனால என்ன பண்றார் அப்படின்னா பகவான் அவனை ஜாக்கிரதையா கொண்டு போறார். மற்ற எந்த விஷயத்திலையும் அவனுக்கு பாதிப்பு கொடுக்காம அவனை வச்சு பாதுகாப்பா கொண்டு போய் மோட்ச பரியந்த விட்டுறாராம். அதனால அவருக்கு பேர் ஆப்த சவ அவாப்த வழித்துணை பெருமாள் அப்படின்னு சொல்றது உண்டு. ஏன் சொல்ல வந்தேன் அப்படின்னா, கடைசி வரைக்கும் நாம் இந்த உலகத்திலிருந்து மோட்சம் போறதுக்கு கடைசி வரைக்கும் நம்மளுக்கு பரீட்சை இருந்துட்டே இருக்கும். அந்த பரீட்சை வச்சு வச்சு வச்சுதான் ஒரு மாணவன் நல்லா தேர்த்துனதுக்கு அப்புறம் தான் என்ன பண்றாங்க, மோட்சத்துக்கு அனுப்புறாங்க. நல்லா ஃபில்டர் பண்ணி தான் அனுப்புறாங்க. அப்படி ஃபில்டர் பண்ணும்போது அதுல முதல் ஃபில்டர் தான் இது சொல்லப்படுது. ஒருவன் தமோ குணத்துல நல்லா தமோ குணத்துல வாழ்ந்துட்டு இருக்கான். தமோ குணம் அப்படின்னா அவனுக்கு எது சரி எது தப்புன்னே தெரியாது. வெறும் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிட்டே இருக்கிற மிருகத்தை போல வாழ்ந்துட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். சின்ன குழந்தைங்களை பார்த்தீங்க அப்படின்னா மிருகங்களை மிருகங்களை போல வாழ்ந்துட்டு இருக்கும். அதுக்கு ஒண்ணுமே தெரியாது. அங்கேயே சாப்பிடும், அங்கேயே மலஜலம் கழிக்கும், அங்கேயே விளையாண்டுட்டு இருக்கும், கத்திக்கிட்டே இருக்கும். ஒருத்தருக்கும் பிரயோஜனமா இருக்காது, எல்லாத்தையும் தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கும். தமோ குணம் தான் அது. அதன் பிறகு என்ன பண்ணுது, அந்த குழந்தை எந்திரிச்சு கிடு கிடு கிடுன்னு விளையாட ஆரம்பிக்குது, ஓடுது, ஆடுது, எல்லாத்தையும் போட்டு உடைக்குது. ரஜோகுணத்துக்கு வந்துடுது. கத்துக்கவும் செய்யுது. அப்பப்ப நிறைய விஷயங்களை கத்துக்குது, சந்தோஷம் கொடுக்குற மாதிரி இருக்கு, இந்த பக்கம் இந்த பக்கம் ஓடுது. ஸோ இது வந்து ரஜோகுணத்தில் இருக்க மாதிரி தெரியுது நமக்கு. அதன் பிறகு மெது மெதுவாக என்ன பண்றான் அப்படின்னா பொறுப்பை எடுத்துக்கிறான். அவன் நல்ல பாக்கியம் செஞ்சிருந்தான் அப்படின்னா சாஸ்திரத்தை படிக்க ஆரம்பிக்கிறான், ஒரு குரு அணுகிறான், ஆன்மீகத்தை பயிற்சி பண்றான், சனாதன தர்மத்தை பின்பற்றுறான். இப்படி கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்றான் அப்படின்னா சத்துவகுணத்துக்கு வர ஆரம்பிக்கிறான். அதன் பிறகு தன்னுடைய குடும்பம், வேலை, தன்னுடைய தேசம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரோடையும் இணைஞ்சு இருந்து அவன் வேலை பண்ணிட்டு இருக்கான். சத்துவகுணத்துக்கு வந்துடுறான். இதோட மக்கள் போய் மாட்டிக்கிறாங்க, அவ்வளவுதான். இன்னைக்கு இந்தியாவில பொதுவா வந்து மக்கள் இதோட நிறுத்திக்கிறாங்க. நான் இருக்கேங்க, நான் என்னோட என்னோட பொறுப்பா இருக்கேன், என்னோட குடும்பத்தை நல்லா பாத்துக்கிறேன், என்னுடைய வியாபாரத்தை நல்லா பண்ணிட்டு இருக்கேன், நான் யாருக்கும் தொந்தரவு பண்றது கிடையாது, முடிஞ்சா நான் எல்லாருக்கும் உதவி பண்றேன். அதே போல எனக்கும் வந்து பகவானை பத்தி தெரியும், நானும் நிறைய பூஜையெல்லாம் பண்ணுவேன், நானும் நிறைய திருவிழாக்கள்லாம் கொண்டாடுறேன், நான் நல்லா இருக்கேன், நல்லவனா இருக்கேன், போதும், நான் சந்தோஷமா திருப்தியா இருக்கேன், போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா நான் மனித ஜென்மம் எடுத்தது இதற்காக கிடையாது. இந்த உலகத்துல நல்ல மனுஷங்களா வாழ்றதுக்காக நான் மனுஷ ஜென்மம் எடுக்கல. நம்முடைய நோக்கம் இந்த உலகத்தை விட்டு அந்த உலகத்தை அடையணும் அப்படிங்கிறதான், பகவான் அடையணும் அப்படிங்கிறதான். அதை நம்ம செய்யாம நாம் இந்த உலகத்துல நல்லவனா இருந்து ஒரு ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா இந்த உலகத்துல நாம் எவ்வளவு நல்லவங்களா இருந்தாலும் அது நம்மளை மறுபடியும் மறுபடியும் என்ன பண்ணுது, பந்தப்படுத்த தான் செய்யுது. அதுக்காக நம்ம நல்லவனா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்ல, இப்ப நல்லவங்களா இருக்கிறோம் அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா மோட்ச பாதையை அடையணும் அப்படிங்கிறதா. வெறும் நல்லவங்களா இருந்தா மட்டும் பத்தாது.
இப்ப நான் வந்து தினமும் வித்தியாச வித்தியாசமான ட்ரெஸ் போட்டுட்ருக்கேன், பலவிதமான கிழிஞ்ச ட்ரெஸ் போட்டுட்ருக்கேன். அப்புறம் நல்ல ட்ரெஸ் போட ஆரம்பித்தேன், அப்புறம் கலர் கலராக போட ஆரம்பித்தேன். அப்புறம் திடீர்னு என்ன பண்ண போனேன், ரொம்ப அமைதியாக ஒயிட் கலர் ட்ரெஸ் போட ஆரம்பிச்சிட்டேன், பீஸ்ஃபுல்லாக யூனிஃபார்ம் போட ஆரம்பிச்சிட்டேன். பட் ட்ரெஸ் போடுறது முக்கியம் இல்லை, தினமும் ஸ்கூலுக்கு போகணும், அதுதான் முக்கியம். போய் படிக்கணும், பாஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் கிளம்பி போகணும். வெறும் ட்ரெஸ் போடுறதே ஒரு முக்கியம் கிடையாது. ஸோ அது போல் நம்ம அல்டிமேட் பர்பஸ் தெரிஞ்சுக்காம இதிலே ஸ்டிக் ஆகிடக்கூடாது. ஸோ இன்றைக்கி நிறைய பேர் இந்தியாவில் இப்படி தான் மாட்டிக்கிறோம். சடங்கு சடங்குகளில் போய் மாட்டிக்கிறோம், சம்பிரதாயங்களை போய் மாட்டிக்கிறோம், நம்முடைய பழக்க வழக்கங்களை மாட்டிக்கிறோம், நம்முடைய குடும்ப வழக்கங்களை போய் மாட்டிக்கிறோம். நான் எனக்கு நல்லவனா இருந்தால் போதும், நான் எனக்கு நல்லவனா இருக்கேன், மற்றவங்களுக்கு நல்லவனா இருக்கேன் போதும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். பட் உண்மையான நல்லவங்க, உண்மையான நல்லது அப்படின்னா இந்த ஆத்மாவுக்கு, இந்த ஆத்மாவை பகவானுடைய பாதத்தில் கொண்டு போய் சேர்க்கறது. அதனால நான் இந்த நிலைமைக்கு வரணும் அப்படின்னு தான் சொல்லி சொல்றேன். அதனால நான் முதல்ல நமக்கு எச்சரிக்கை கொடுத்துட்டார். சத்துவகுணத்தை பத்தி பேசும் பொழுது சத்துவகுணம் ஒருவனுக்கு என்ன கொடுக்கும்? சந்தோஷத்தை கொடுக்கும். சத்துவகுணம் அப்படிங்கிறது அமைதியான நிலை, ஆலோசனை கொடுக்கக்கூடிய நிலை. ஒருவன் வந்து என்ன பண்றான், கொஞ்சம் பீஸ்ஃபுல்லா இருக்கான், நல்லா சிச்சுவேட்டடா இருக்கான். அவன் என்ன பண்றான், நல்லா ஆலோசனை பண்றான், அவனுக்கு நல்ல புத்தி இருக்கு, அதனாலேயே அவன் சந்தோஷமா இருக்கான். மற்றவங்களுக்கு உதவி பண்ணுவான், அவன் நல்லா மற்றவங்களுக்கு உதவி பண்ணுவான், எல்லாமே இருக்கு அவன்கிட்ட, திருப்தி அப்படின்றது இருக்கு அவன்கிட்ட, சந்தோஷம் இருக்கும். அதே போல அவனுக்கு நல்ல ஞானமும் இருக்கும். ஞானம் அப்படின்னா இந்த உலகத்தை பற்றிய நல்ல ஞானம் இருக்கும். என்ன ஞானம் இருக்கு? இந்த உலகம் தற்காலிகமானதுதான், ஆனாலும் இந்த உலகத்துல சந்தோஷம் இருக்கு அப்படின்ற ஞானம். இது ஞானம் கிடையாது, இது தவறான ஞானம் தான். பட் இதுவும் ஞானம் தான். இந்த உலகத்துல தற்காலிகமானதுதான், ஆனா சந்தோஷம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறான். சந்தோஷம் இல்லாம கிடையாது, ஆனா நாம் எதிர்பார்க்கக்கூடிய சந்தோஷம் கிடையாது. ஏன்னா இந்த உலகத்துல சந்தோஷமே இல்லைன்னா நம்ம எந்த காரியத்தையும் பண்ண மாட்டோம், சாப்பிட மாட்டோம், தூங்க மாட்டோம், பார்க்க மாட்டோம், தொட மாட்டோம், எதையும் பண்ண மாட்டோம். எல்லாத்துக்கும் சந்தோஷம் இருக்கு, ஆனா கொஞ்சமா இருக்கு, மைன்யூட்டா இருக்கு. நாம் எதிர்பார்க்கக்கூடிய சந்தோஷம் இந்த உலகத்துல கிடையாது. அந்த ஞானம் அவன்கிட்ட கிடையாது இன்னும். இந்த பொய்யான சத்துவகுணத்துல தோன்றக்கூடிய ஆனந்தமும் இந்த உலகத்தை பற்றிய ஞானமும் ஒருவனை என்ன பண்ணுது அப்படின்னா இந்த உலகத்துல பந்தப்படுத்துது. மறுபடியும் மறுபடியும் என்ன பண்றான், இதே போல வாழ்க்கையை நடத்த ஆரம்பிக்கிறான். பிரபுபாதர் இங்க உதாரணம் கொடுக்குறாரு, விஞ்ஞானிகள், தத்துவவாதிகள், கவிஞர்கள் அப்படின்னு உதாரணம் கொடுக்குறாரு. ஸோ இவங்க என்ன பண்றாங்க, அவங்களுடைய ஸ்டாண்ட் ஆஃப் லிவிங் அப்படிங்கிற ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப அமைதியான வாழ்க்கை வாழ்வாங்க, ரொம்ப டீசெண்டாக வாழ்வாங்க, நல்லா படிச்சவங்களா இருப்பாங்க, ரொம்ப கண்டெம்டா இருப்பாங்க, மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய நேச்சர்ல இருப்பாங்க. ஸோ எல்லாமே அவங்க கிட்ட இருக்கு. ஆனா அவங்க கிட்ட என்ன தெரியுமா இல்லை, ஆத்ம ஞானம் கிடையாது, பகவத் ஞானம் கிடையாது, இந்த ஆத்மாவுக்கும் பகவானுக்கும் உள்ள சம்பந்த ஞானம் கிடையாது. அந்த ஆத்மா பரமாத்மாவை அடைந்து அனுபவிக்கக்கூடிய அந்த உயர்ந்த ஆனந்தம் அப்படின்ற பிரயோஜன ஞானமும் கிடையாது. அவங்களுக்கு ஏதோ இந்த உலகத்தை பற்றிய கொஞ்சம் ஞானம் இருக்கு, அதான்.
நாம் ஜெயில இருக்கிறோம் அப்படின்னா ஜெயில நல்லவங்களா இருந்த பிரயோஜனம் கிடையாது. அந்த ஜெயில ஏன் நல்லவனா இருக்கும்? அந்த ஜெயில இருந்து வெளியில வரதுக்கு தான் நல்லவனா இருக்கும். நான் இங்கே நல்லவனா இருந்துட்டு போறேனே, நான் இப்படியே இருந்துக்கிறேன், நான் இங்கே நல்லவனா இருக்கேன் அப்படின்னு சொல்றதுக்கு பேரு நல்லத்தனம் கிடையாது. ஸோ அது போல கிருஷ்ணர் இங்க சொல்றாரு, நாம் வெறும் சத்துவகுணத்துல இருந்தா பத்தாது, சத்துவகுணமும் நம்மளை பந்தப்படுத்தக்கூடியதுதான். ஒருத்தனை வந்து தங்க சங்கிலினால கட்டி வச்ச மாதிரி மூன்று விதமான சங்கிலிகள் கட்ட முடியும். தங்க சங்கிலிலாம் கட்ட முடியும், அப்புறம் நல்ல அஹ், வெள்ளி சங்கிலினால கட்ட முடியும், அப்புறம் இரும்பு சங்கிலினால ஒருத்தர் கட்ட முடியும். ஸோ இப்படி கட்டினாலுமே அது மூணுமே என்னதான், சங்கிலினால கட்டி வச்சதான். நமக்கு கட்டி வச்சா பிடிக்கவே பிடிக்காது. ஸோ இந்த ஆத்மாவுக்கு இந்த பிணைப்பு அப்படிங்கிறது பிடிக்கவே பிடிக்காது, தேவையற்ற ஒன்று. இந்த ஆத்மா என்னைக்கு சுதந்திரமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கும். ஸோ ஆத்மா சுதந்திரமா இருக்கணும் அப்படின்னா அதற்கு நாம் பகவானை அடைந்தால் மட்டும்தான் சுதந்திரம் கிடைக்குமே தவிர இந்த உலகத்துல நாம் வெறுமனே சத்வகுணத்திலையோ தமோ குணத்திலேயோ ரஜோகுணத்திலேயோ இருந்தால் நம்மளுக்கு சுதந்திர சுதந்திரம் கொடுக்காது. ஆனாலும் சத்துவகுணத்துக்கு ஒருத்தன் வர முயற்சி பண்ணணும். நாம் தமோ குணத்திலேயோ ரஜோகுணத்திலேயோ இருக்கலாம், கண்டிப்பா அதெல்லாம் இருக்கிறோம். ஆனா நம்ம என்ன பண்ணணும், மெது மெதுவா முதல்ல சத்துவகுணத்துக்காக வர முயற்சி பண்ணணும். அப்புறம் சத்துவகுணத்தை நம்ம என்ன பண்ணலாம், நம்ம உயர்ந்த குணமாகிய சுத்த சத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய பக்தி அப்படின்ற ஒரு குணத்திற்கு வந்து நம்ம மோட்சம் அடைய முடியும். ஸோ அதனால கிருஷ்ணன் என்ன பண்றார் அப்படின்னா முதல்ல சத்துவகுணத்தை சொல்றார். சத்துவகுணம் தான் உங்களுடைய முதல் இலக்கு அப்படின்னு சொல்றார். சத்தம் சஞ்சாயத்தே தியானம் அப்படின்னு சொல்லி சொல்றார். சத்துவகுணத்துல தான் ஞானம் பிறக்குது, ஞானத்துல இருந்தா மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லி கொடுக்குறாங்க சாஸ்திரத்துல. அதனால குறைஞ்சபட்சம் நம்முடைய இலக்கு இந்த உலகத்துல என்னவா இருக்கணும் அப்படின்னா சத்துவகுணத்துக்காக வர முயற்சி பண்ணுங்க. நாம் எல்லாரும் இப்ப நல்ல தமோ குணத்திலையும் ரஜோகுணத்திலையும் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ நம்மளுடைய எல்லா பழக்கத்தையும் சத்துவகுணத்துக்கு கொண்டு வரணும். இந்த பகவத்கீதையினுடைய கடைசி ஆறு அத்தியாயத்தினுடைய நோக்கமே குறைஞ்சபட்சம் உங்க வாழ்க்கையை சத்துவகுணத்துக்கு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் தான் இருக்கு இருக்கு. நம்ம என்ன பண்ண போறோம், இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல இந்த சத்துவகுணத்தை நாம் எப்படி வளர்த்துக்கிறது, இந்த சத்துவகுணம் எதெல்லாம் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம என்ன பண்ண போறோம், இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல பார்க்க போறோம்.